ஆண்டவருடைய நல்ல நாமத்திலே வாழ்த்துக்கள். ஆத்ம தரிசன ஜெப ஐக்கியத்தின் சார்பிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் வேதபாரகர், பரிசேயர், சதுசேயர், மூப்பர்கள், பிரதான ஆசாரியர்கள், இப்படி பலதரப்பட்ட மக்கள் வந்து தேவாலயத்தில் முக்கியமான பொறுப்பில் இருந்தாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களுக்கு அநேக காரியத்தை சொல்லிக் கொடுக்கும் பொழுது இந்த ஜனங்களை குறித்தும் எச்சரிப்பான வார்த்தைகளை சொல்லுகிறார். நீங்கள் மத்தேயு இருபத்தி மூணு அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, வேதபாரகரும் பரிசேயரும் மோசேயினுடைய ஆசனத்தில் இருப்பார்கள். மோசேயினுடைய ஆசனங்கிறது ஒரு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பரிசுத்தமான கனமான ஒரு காரியம். ஆரோனை போல அழைக்கப்பட்டால் ஒழிய இந்த கனமான ஊழியத்திற்கு ஒருவனும் தானா ஏற்படுகிறது இல்லை அப்படிங்கிற எபிரேயர்ல அங்கே நாலு அஞ்சுல சொல்றாரு. அப்போ இங்கே சொல்லப்பட்டிருக்கு, அந்த மோசேயினுடைய ஆசனத்தில் வந்து வேதபாரக பரிசேயர் இருப்பாங்கப்பா. நீங்கள் வந்து அவங்க அவங்க உபதேசம் எல்லாம் நல்லா தான் பண்ணுவாங்க, அதை பண்ணக்கூடாது, இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்டுக்கங்க. ஆனால் அவருடைய வாழ்க்கைக்கும் அவருடைய உபதேசத்துக்கும் என்ன இருக்காது, சம்பந்தம் இருக்காது. அப்போ அவருடைய வாழ்க்கையை நீ கவனித்தாயானால் நீ கெட்டு போய் விடுவாய். நீ வாழ்க்கை கவனித்தாயானால் உன் வாழ்க்கையில் நீ வந்து ஒரு நல்ல ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை வாழ முடியாது. அதனால தான் இயேசு கிறிஸ்து அவங்களுடைய தோற்றத்தை எல்லாம் சொல்றார். அவங்க வந்து நீண்ட அங்கிகளை தரித்திருப்பார்கள். சந்தை வெளிகளிலும் தேவாலயத்திலையும் அவங்க வந்து அவர்கள் முதன்மையான இடத்துல இருப்பாங்க. வந்தனங்களை விரும்புவார்கள். அவர்கள் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள். அவங்க வந்து நிறைய காரியத்தை சொல்லுவாங்க, அதை செய்யுங்க இதை செய்வாங்க. ஆனால் பிறருடைய தலையில சுமப்பதற்கு அரிதான காரியத்தெல்லாம் சுமத்துவாங்க. அவர்களும் அந்த சுமை என்ன செய்ய மாட்டாங்க, தங்கள் விரல்களால் கூட தூக்க மாட்டாங்க. அது தொங்கல்கள், நீண்ட தொங்கல்கள், அதெல்லாம் அவங்க வஸ்திரத்தில் என்னெல்லாம் இருக்கணுமோ அதெல்லாம் செய்வார்கள். ஆனால் வாழ்க்கைக்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தம் இருக்காது. அப்படின்னா இதுக்கு பேர் தான் மாய்மாலம்னு சொன்னார் ஆண்டவர். ஒருத்தர் நல்ல ஒயிட் அண்ட் ஒயிட் தான் போட்டுட்டு ஆலயத்துக்கு போவார். எங்கே போனாலும் வீட்டை விட்டு வெளியே போனாலே அவர் ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் தான். ஒரு பேட்ஜ், ஒரு வசன பேட்ஜ் ஒன்று குத்திருப்பார். எங்கே போனாலும் அவரை பார்த்தவங்க அவர் பரிசுத்தவான், ஒரு கிறிஸ்தவர் அப்படியே ஒரு தோற்றத்தை பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஆனால் அவர்கிட்ட ஸ்மோக் பண்ணுற பழக்கம் இருந்துச்சு, சினிமா பார்க்குற பழக்கம் இருந்துச்சு, அந்த அந்த செல்ஃபோனில் தவறான படத்தை பார்க்கிறது, அதில் வீடியோ கேம் விளையாடுறது, இப்படி நிறைய பாவ பழக்கம் இருந்துச்சு. ஒரு நாள் அவருடைய மனைவி சொன்னாங்க, வெளி தோற்றத்தில் வெள்ளை வெள்ளையாக இருக்கிறீங்க, ஆனால் உள் தோற்றத்தில் கருப்பு கருப்பாக இருக்கிறீங்க. அவர் சொன்னால், நான் ஒன்றும் பொய் சொல்லலையே, நான் என்ன பரிசுத்தவான் என்று யாருக்கும் சொல்லலையே, நான் யோக்கியவான்னு யாருக்கும் சொல்லலையே. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, நீங்கள் சொல்ல வேண்டாம், ஆ, நீங்க சொல்லாமலே உங்க தோற்றம் உங்களை பரிசுத்தவானை போல காண்பிக்கிறது. ஆனா நீங்க யார் இல்லை, பரிசுத்தவான் இல்லை. அன்பான சகோதரனே, சகோதரியே, நீங்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்ற வெளி தோற்றத்தில் எத்தனை தான் அலங்கரித்தாலும் எத்தனை தான் மாய்மாலம் பண்ணாலும் நம்முடைய அந்தரங்கம் எப்படி இருக்குது? ஏன்னா நம்மை உண்டாக்கின கர்த்தராய் இயேசு கிறிஸ்து அவர் அந்தரங்கத்தை பார்க்கிறவர். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் தான் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். மாயமால வேண்டாம், கள்ளத்தனம் வேண்டாம், போலித்தனம் வேண்டாம். ஆண்டவர் சொல்றபடி நம்முடைய அந்தரங்க வாழ்க்கை ஆண்டவருக்கு கொடுத்து உண்மை உத்தமமான ஊழியக்காரனே அப்படின்னு அழைப்புக்கு, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே என்ற அழைப்புக்கு நம்ம பாத்திரமான நடந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன்.